வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம்,
தமிழ் ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் நீதி கட்சியின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை போரில் தன் இன்னுயிரை ஈகம் செய்திட்ட விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம். வீர
பொறுமையாக போராடி களத்திலே போராடி இறந்தவர். இறந்தனால தான் மாவீரர் தினமாக அவர் சைனட் கடிச்சு உயிரிழந்தார். யார்? சங்கரன். அப்போ ஒரு சிங்கள காவல்துறையை முடுக்கும் பொழுது, முற்றுகையிடும் பொழுது, சுற்றி வளைக்கும் பொழுது அவர் சங்கரன் வீர சாவ சைனட் விஷ நெஞ்சு அருந்தி உயிர் தியாகம் செய்தார். அந்த நாளை தான் ஈழ விடுதலை புலிகள் வந்து அந்த அமைப்பில் மாவீரர் தினத்தை கொண்டாடிட்டு வராங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க? அப்ப அவங்க ஒரு சிங்கள இன வெறி மேலாதிக்கத்தால ஈழத்தமிழனை அழிச்சாங்க, மொழியை சிதைச்சாங்க, இனத்தை அழிச்சாங்க, பண்பாட்டை சீரழிச்சாங்க. அப்ப அதை பார்த்துட்டு இருந்த ஈழ மக்கள் வந்து தமிழருடைய மரபு, நாங்க போய் அடுத்த மொழியை சிங்கள மொழியை நாங்கள் அடிமைப்படுத்தலை, மற்ற மொழிக்கு எதிராக நாங்கள் ஈடுபடலை, எங்க மொழியை நீங்க, எங்களுடைய தாய்மொழியை நீங்க சிதைக்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களை நாங்களே ஆளணும், எங்க மொழியில ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு ஜனநாயக போராட்டத்தை ஈழ மக்கள் நடத்தினாங்க. இப்ப நாம நடத்திக்கிட்டு இருக்கோம் பாருங்க. பல்வேறு ஜனநாயக போராட்டத்தை நடத்தும் பொழுது தமிழ் மொழியை அந்நிய மொழி ஆதிக்கம் செலுத்துது, ஆங்கிலம் ஆதிக்கம் செலுத்துது கல்வியில, கோயில்ல வந்து சமஸ்கிருதம் ஆதிக்கம் செலுத்துது, மத்திய அரசு அலுவலகங்கள்ல ஹிந்தி ஆதிக்கம் செலுத்துது. இதுக்கு நம்ம தமிழ்நாடுன்னு நம்ம பேர் எப்படி வந்தது? தாய்மொழியை வைத்து. இப்ப அந்நியர் வடநாட்டுக்காரன் அவனுக்கு ஒரு ஹிந்தி பேசக்கூடிய ஒரு நாடும் கிடையாது, ஒரு இனமும் கிடையாது.
இப்படியே
சமஸ்கிருதம் பேசக்கூடிய ஒரு நாடும் கிடையாது, ஒரு இனமும் கிடையாது.
நான் நிற்கிறேன் தெரியும்.
அது நம்மளுடைய உயிர் முகவரியை, தமிழ் மொழியை சிதைக்குது.
அந்த நான் இப்படி வந்து இப்படி வந்துருக்கோம், ஓகேவா?
நமது இனத்தை மறைமுகமாக அழிக்கக்கூடிய வேலைகளை சாதி மத பாகுபாடு பல்வேறு நிலையில சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்தி மறைமுகமான இன அழிப்பை செஞ்சிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் இந்தி இனவெறி அரசு. இது யாராவது இது நாங்க இப்ப தமிழர் நீதி கட்சியில பதிவு பண்றது போல எந்த ஒரு அமைப்பும் இதை போல பதிவு பண்ணாது. அவங்கெல்லாம் இப்ப நம்மளை போல பெரிய அளவுல இன்னைக்கு நிகழ்ச்சி கோலாகலமா தமிழ்நாட்டுல பிரபாகரனை மாவீரர் தினத்தை கொண்டாடுறாங்க. ஆனா நான் வந்து தோழர் தமிழரசனுடைய பள்ளியில படிச்சு புலவருடைய வகுப்பறையில பயிற்சி எடுத்து இன்னைக்கு நாங்க பல போராளிகளை நாங்களும் வீரச்சாவை அர்ப்பணிச்சிருக்கோம். அப்போ அந்த நிலையிலிருந்து நான் சிங்கள இனவெறி அரசை எதிர்த்து நான் களப்பணியாற்றினேன். அது என்னன்னா, இலங்கை தூதரகத்தை வெடிவைத்து தகர்த்தேன் சைக்கிளில் போய். அந்த வழக்கில் நான் விடுதலை வாங்கிட்டேன். இப்போ நானும் இன்னொருத்தர் சிவகங்கைக்காரர், அவர் ஹைகோர்ட் வழக்கறிஞராக இருக்காரு, கலைலிங்கம் பேர். அவர் நானும் சைக்கிளில் இங்கேருந்து மருந்தெல்லாம் வாங்கிட்டு போய் வெடிகுண்டு சென்னையில் உட்காந்து செஞ்சு சைக்கிள்லே வந்து பன்னெண்டே முக்காலுக்கு அந்த தாக்குதலை பண்ணேன். அப்போ அங்கே பாதுகாப்பு இருந்த காவல்துறை வந்து எங்களை நோக்கி சுடுறதுக்கு வந்தாங்க. பரவாயில்ல, சுட்டு வீரச்சாவு அடைஞ்சாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் நாங்கள் அந்த தாக்குதல் பண்ணோம். ஏன் நான் அதை சொல்றேன்னா, என்னுடைய இனத்தை அழிக்கும் பொழுது சிங்கள பேரினவாத அரசுக்கு இங்க ஒரு தூதரகம் தேவையா? அப்போ எட்டு கோடி தமிழ் மக்களுடைய உறவு தேவையா? ஒன்றரை கோடி சிங்களோட உறவு தேவையா? அப்படிங்கிற உணர்வுல என் மனசுல பட்டது. அப்போ நான் சார்ந்த கட்சியில கோரிக்கையை வைத்து அதை தீர்மானித்து அந்த நிகழ்ச்சி செஞ்சோம். நான் நம்ம அப்பொழுது ஏழரை கோடி பேர், நான் செஞ்சது தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சியை செஞ்சேன். அப்போ நான் செஞ்சுட்டு வரும்போது போலீஸ் என்னை முற்றி என்னை வளைச்சி விசாரிச்சது. நான் சைக்கிளை தள்ளிட்டு வேகமாக சைக்கிளில் வந்துகிட்டு இருக்கோம். அப்போ என்னை பிடிச்சி விசாரிச்சு எங்கே போயிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆட்டோவில் இங்கே போகிறாங்களா, வேறு சிங்கள தூதரகத்தை வெடி வச்சு தடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் என்ன மறிச்சு கேட்குது. இப்போதாங்க ஆட்டோ ஒன்று வேகமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வேற வழியில், குறுக்கு வழியில் சைக்கிள்லேயே, ஒரு சைக்கிளில் ரெண்டு பேரும் போய் தான் நிகழ்ச்சி செஞ்சோம். எதுக்காக இதை நான் பதிவு பண்ணுறேன்னா, நான் ஈழ விடுதலைக்காக சிங்கள பேரினவாத அரசுக்கு உதவி பண்ணுறது யாருன்னா இந்திய இனவெறி அரசு தான். இந்திய இனவெறி அரசு இல்லைன்னு சொன்னால் ஈழத்தில் மூன்றரை லட்சம் பேர் இன்னைக்கு படுகொலை செஞ்சிருக்கான். அப்போ மூன்றரை லட்சம் பேர் யாரு? நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு, நம்ம நம்ம தமிழன் தமிழன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளுடைய வரி பணத்தை வைத்துக்கிட்டு எட்டு கோடி மக்களுடைய வரி பணத்தை அவன் வாங்கிக்கிட்டு நம்ம இனத்தை அழிக்கிறதுக்கு ராணுவத்தை அனுப்புறான். மறைமுகமா சிங்களவனுக்கு சாதகமா இருக்கான். ஏன் அப்படின்னா ஈழம் தனி ஈழமா போயிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாடு தனியா போயிடுமா. எவ்வளவு மடத்தனமான ஒரு பிற்போக்கான ஒரு சிந்தனையில இருக்காங்க பாருங்க. நம்மளுடைய வரி பணத்துல நம்மளுடைய வரி பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு நமக்கு நல்லது செய்யறதுக்காக நம்ம வளர்ச்சிக்காக அரசியல் சட்டப்படி செயல்படாம குறுக்கு புத்தியில நம்ம மொழியை நம்ம இனத்தை அழிப்பதற்கு ஈழத்துல சிங்களவன் நேரடியாக படையெடுக்கிறான், அப்ப படுகொலை செய்யறான், அப்ப தமிழங்கறி விற்கப்படுது, கருவிலே க கருவெடுத்து அதையும் கொலை பண்றான். இப்படி ஒரு கொடுமையா நடக்குது. இப்ப இங்க மறைமுகமா தமிழினத்து மேல மறைமுகமான ஒரு இன அழிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவன் நேரடியா பண்ணும்போது தான் நேரடியா கருவி ஏந்தி போராடக்கூடிய ஒரு ஜனநாயக போராட்டத்துல நடத்துறாங்க. எங்க மொழி எங்களுக்கு கல்வி மொழியாகவும் ஆளு ஆளுகின்ற மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஜனநாயக ரீதியான போராட்டத்தை பண்ணாங்க. அப்ப பண்ணும்போது என்னாச்சு, அவங்க அதை மறுக்கப்படுது. அப்ப மறுக்கப்படும் போது பிடிச்சி கைது பண்ணி அடிச்சு நொறுக்கி பெரிய ஒரு சித்திரவதை பண்ணாங்க. அப்ப இதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, நிர்பந்தம். பிரபாகரன் வந்து ஜனநாயக ரீதியான ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவர், அவங்க அப்பா அம்மாலாம். அப்ப அவங்களை கருவி ஏந்தக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கும் போது அடக்குமுறை, அப்ப அரசு பயங்கரவாதத்தை மக்கள் மேல திணிக்குது. ஜனநாயக ரீதியாக செயல்பட்டவங்களை அடிச்சு ஒடுக்கும் பொழுதுதான் அப்ப கருவி ஏந்தக்கூடிய நிர்பந்தத்துக்கு ஏற்படுது. இந்த நிலை எப்படி எப்படி இந்த சிந்தனை மனித சிந்தனைக்கு உருவாகுதுன்னு சொன்னா, முதல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் வந்து ஐந்து அறிவு உள்ள மிருகங்களோட ஒரு அறிவு அப்படிங்கிறது மரம், அதுல இருந்து இரு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, அஞ்சு அறிவு உள்ள மிருகங்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது வால் உள்ள குரங்கு, அது வால் இல்லாத குரங்கா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப நம்ம மாந்த இனங்கிறது தான் மனிதன். அந்த மாந்த இனம் குரங்கு இனம் நல்ல பழங்களை சாப்பிட்டு ருசியா இருக்கும். இப்ப மான் கறி, இப்ப நம்ம சொல்றோம்ல, மான் கறி எப்படி இருக்கும், உடும்பு கறி எப்படி இருக்கும், கௌதாரி கறி எப்படி இருக்கும், முயல் கறி எப்படி இருக்கும், ஆட்டுக்கறி எப்படி இருக்குன்னு சொல்றது போல மிருகங்கள் வந்து மாந்த இனத்தை ருசி பண்ணியிருக்கு அதிகமா, நம்ம கறியை தின்னு இருக்கு. யாரு? காண்டாமிருகங்கள்லாம் ருசி அதிகமா வேட்டையாடப்பட்டிருக்கோம் நாம. இதை தாங்க முடியாத நாம எல்லாம் மிருகங்களோட மிருகங்கள் இருக்கும் பொழுது கையால க பழங்களையும் இலைகளையும் அடிச்சு கையே தான் நம்பிக்கை, நம்ம கையால கருவி ஏந்தக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை காண்டாமிருகம் தான் உருவாக்கி கொடுத்தது.
இதை நான் வந்து பல நூல்களை படிக்கும்போது எனக்கு அந்த சிந்தனை உருவாகி, எப்படி இவன் போராட்டத்தை மாந்த இனம் இந்த அளவுக்கு ஆறறிவு உள்ள மனிதனா எப்படி வந்திருக்கான் அப்படின்னா, அப்போ ஒரு பெரிய கூட்டம், சிங்க கூட்டம், பெரிய மிருகங்கள் கூட்டம் மாந்த இனத்தை வளைச்சி வச்சு வேட்டையாடும் பொழுது அப்ப பிரிஞ்சு நிற்கிற குரங்கு மாந்த இனம் என்ன செஞ்சிருக்குன்னா, ஆ ஆ அப்படின்னு இருக்கு. முத வார்த்தையில ஆபத்து, எல்லாரும் ஒன்னா கூடணும், இல்ல நம்ம க கையால அடிக்கணும், தடுக்கணும், நம்ம நகத்தால எதிரி பூரணும், காண்டாமிருகத்தை சூறையாடணும், அப்படி கடிச்சிருக்கு. அதுவும் கடிக்க நம்மளும் கடிக்க, இப்படிதான் நம்ம நம்மளை மா மாமிசம் சாப்பிடக்கூடிய நிர்பந்தத்தை காண்டாமிருகம் தான் உருவாக்கி இருக்குங்கிறான். அது புலனாய்வுல வந்திருக்குது. நம்ம எப்படி போராட்ட காலத்துல மாந்த இனம் இப்படி சமூக கட்டமைப்பா வருது அப்படின்னா, படிப்படி படி படிப்படியா காண்டாமிருகத்திலிருந்து போராடி நம்ம உதயம் பெற்று நம்ம கூட்டமா வாழ்ந்து பிரிஞ்சு போயிடக்கூடாது. நீ பார்த்தீங்கன்னா குரங்கு கூட்டம் தான் ஒன்றா தான் இருக்கும். நீங்க போய் ஒரு குரங்கு கூட்டியை பிடிச்சிருக்க பார்க்கலாம். நான் ஒரு என்னுடைய புளிய மரத்துல சுற்றிலும் வலை கட்டியிருந்தோம். அப்போ ஒரு குரங்கு குட்டி மாட்டிச்சு, அதை நான் போய் எடுத்துட்டு எடுத்துட்டேன், அவ்வளோதான். எடுத்த உடனே நூற்றம்பது குரங்கு என்னை வார்த்தைகளை வளைச்சிக்கிச்சு, சுற்றி வளைச்சிக்கிச்சு. அப்போ குரங்குக்கு எவ்வளோ ஒற்றுமை இருக்கு பாருங்க. அதுதான் நம்ம மூதாதையர்கள். அதன் அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி தான் வால் இல்லாத குரங்கு, மாந்த குரங்கு, மான் மனித குரங்கு. அப்போ அப்போ நாம கூட்டம் கூட்டமாக வாழும்போது ஒரு சத்தம். இப்போ நான் சொன்ன பாருங்க, அம்மா ஓடியங்க. அப்போ நம்ம எதுக்கு எடுத்துட்டாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வலி வந்ததுன்னா என்ன பண்ணுறோம்? வலி வந்ததுன்னா தமிழுடைய மரபை பாருங்க, வலி வந்ததுன்னா அம்மா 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 அப்படிம்போம். அதே போல் ஆபத்து வந்ததுன்னா அப்பா அப்படின்னு கூப்பிடுறோம். இப்படி இதெல்லாம் மரபு. அப்போ மரபு வழியில நம்மளுடைய ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், கரிகால சோழன், அந்த மூன்று அரசர்களும் சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் எல்லாம் உலக மனித குலத்துக்கே வாழ்ந்த ஒரு மனித த தமிழினத்தை அவன் நியாயத்துக்காக நீதிக்காக போர் தொடுத்து ஒரு ஆட்சியை பெரிய படையை கட்டியிருக்கிறான். அப்போ நம்ம அந்த மனித குலத்துக்கு வழிகாட்டியாக வாழ்ந்த ஒரு மனித இன்னைக்கு என்னன்னா இழப்பதற்கு உயிர் தான் இருக்கு.